Hello friends, welcome to Sai Priya12 channel. இன்றைக்கி வந்து ஆடி 18. அனைவருக்கும் ஆடி 18 நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி வந்து என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஆடி 18ஓட ஃபுல் vlog தான் பார்க்க போகிறோம். வாங்க.
இன்றைக்கி மார்னிங்க்கு வந்து சட்னி தான் ரெடி பண்ணியிருந்தேன். தேங்காய் சட்னி மாதிரி இருக்கும், ஆனால் தேங்காய் வச்சு நான் செய்யலை. வெங்காயம், இஞ்சி, அப்புறம் வந்து பச்சை மிளகாய், அவ்வளோதான். இப்போ வந்து ஒரு வாணலில் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம கட் பண்ணி வச்ச வெங்காயம், பச்சை மிளகாய், இஞ்சி எல்லாத்தையுமே சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நிறைய பேர் வந்து சுகர் பேஷண்ட்ஸ்க்கெலாம் வந்து தேங்காய் சட்னி சாப்பிட்ணுன்னு ஆசையாக இருக்கும். ஆனால் சாப்பிட முடியாது. தேங்காய் வச்சு அரைச்சி சாப்பிட்டா சுகர் லெவல் வந்து அதிகரிச்சிடும். அதனால் வந்து இப்படி செஞ்சு கொடுக்கலாம். வெங்காயம் சேர்த்து அரைச்சி கொடுக்கலாம், பொட்டுக்கடலை சேர்த்து. இப்போ வந்து வெங்காயம் நல்லா வதக்கிட்டு நெக்ஸ்ட்டு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். இப்போ வறுத்த வெங்காயத்தை எல்லாத்தையும் சேர்த்துட்டு நெக்ஸ்ட்டு வந்து பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்து தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி அரைச்சி சாப்பிட்டா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த சட்னி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். தோசைக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் இன்னும். இப்போ வந்து அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இந்த மாதிரி நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ வந்து நெக்ஸ்ட்டு இதை ஒரு கப்புக்கு மாற்றிக்கிறேன். மாற்றிட்டு மிக்சி ஜார் அலசி ஊற்றி தேவையான அளவு தண்ணியும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இப்போ வந்து திரும்ப வெங்காயம் வதக்குனா வாணல்லே வந்து திரும்ப எண்ணெய் சேர்த்துட்டு கடுகு சேர்த்து பொரிஞ்சதும் கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இப்போ சட்னியை நம்ம தாளிச்சிக்கலாம். பாருங்கள், அவ்வளோதான், சட்னி ரெடி ஆயிடுச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வந்து இதில் இஞ்சி சேர்த்துக்கிறதுனால சட்னி வந்து ரொம்ப இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். இஞ்சி பிடிக்காதவங்க கூட வந்து சாப்பிடுவாங்க, நல்லாயிருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து இப்போ தோசை ஊற்றிக்கலாம். தோசை ஊற்றிட்டு சாப்பிட்டாச்சு. இன்றைக்கி மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் வந்து நம்ம வீட்டில் இதுதான். ஆடி 18னா சில பேர் வீட்டில் வந்து நான்வெஜ் எடுப்பாங்க. காலையிலே வந்து இட்லி ஊற்றி மட்டன் குழம்புலாம் வச்சு சாப்பிடுவாங்க. எங்கள் வீட்லேயும் அப்படி தான் பண்ணுவோம். ஆனால் இந்த டைம் வந்து சரி கோவிலுக்கு ஈவினிங்காக போகலாம், நான்வெஜ் இன்றைக்கி எதுவும் எடுக்க வேணான்னு சொல்லிட்டு எதுவுமே எடுக்கலை. காலை டின்னர் வந்து தோசை சட்னி தான் ஃபினிஷ் பண்ணியாச்சு. மதியத்துக்கும் எப்போவுமே சாப்பாடு சாம்பார் இதை வச்சு இன்றைக்கி ஃபினிஷ் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து ஈவினிங் போல் விளக்கு எல்லாத்தையும் தொடச்சி வச்சுட்டு கோவிலுக்கு கிளம்பிட்டேன். இது வந்து அம்மன் கோவில் தான், வந்து ரொம்ப பழமை வாய்ந்த கோவில் தான். சூப்பராக இருந்தது.
அவ்வளோதான், சாமி கும்பிட்டுட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சு. ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த கோவில் அம்மன் கோவில் இது. வீட்லேயும் வந்து விளக்கேற்றி சாமி கும்பிட்டோம். நீங்கள் ஆடி 18னா நான்வெஜ் எடுப்பீங்களா, இந்த மாதிரி கோவிலுக்கு போவீங்களான்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க சேனலை. தொடர்ந்து வீடியோஸ் வரும், மறக்காமல் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் நம்ம சேனலுக்கு. நெக்ஸ்ட்டு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.